ஆ,
ஆவடானூர் பஞ்சாயத்து, சின்ன நடானூர்.
இது என்ன நினைச்சு இப்படி இருக்க?
இது ஆடு வந்து முப்பது கிலோ இருக்கும் அண்ணாச்சி, முப்பது கிலோ இருக்கும்.
கறி மட்டும் உயிரிட எவ்வளவு இருக்கும்?
ஆமாம், கறி மட்டும். உயிரோட நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
கண்டுக்குட்டி மேல இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆடு பின் சைஸ் வேணா பாரு.
எத்தனை குட்டி ஆடு இது?
நாலு குட்டி ஆடு அண்ணாச்சி.
நாலு குட்டி ஆடா?
ஆமாம்.
நாலு குட்டிக்கு பால் கொடுத்துருவாங்களே.
ஆ, அதெல்லாம் கொடுக்க முடியாது. பால் இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆ, இருபதாயிரம் முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டு.
ஓகே, பல்லுலாம் வயசுலாம்
நாலு பல்லு. ம், நல்லா ஜாதி வர்க்கம். என்ன பாருங்க, காது நீளம்.
வடக்குள்ள ஜமுனா பரிங்கோ.
ஆம், ஆஹா, இது மே மேக.
நம்ம இது வந்து கலப்பா இருக்குமோ?
ஆமாம் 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 ஆமாம்.
கன்னி வந்து கலப்பமா இருக்கு. இந்த ஆடுல ஒரு லிட்டர் பால் அரை லிட்டர் பால் இருக்குங்க.
இருக்கும் இருக்கும், குட்டி போய் இருக்கும்.
குட்டிக்கு போக அரை லிட்டர் எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஆடு இருபதாயிரம் ரேஞ்சுக்கு விற்குது.
ஆமாம் அண்ணாச்சி. இது முப்பது கிலோ கறி இருந்தால் எவ்வளோ அண்ணாச்சி? மூணு இருபத்தொன்னாச்சு.
முப்பது கிலோ கறி இருக்குமா?
ஆமாம், முப்பது கிலோ தாண்டி இருக்கும், முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
கொழுப்பே பத்து கிலோ இருக்குமோ? கசாப்புக்கும் ஆகும்னா.
ம்.
பாளையங்கோட்டையில தான் வரோம்.
பாளையங்கோட்டைங்களா? குட்டி அழகான செம்மறி குட்டி. நான் என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
நம்ம பக்ரீத்துக்கு வளர்க்க காட்டி வாங்க.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு யார் வளர்ப்பா?
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு பாய் தான்
அப்படியா? ஆ, எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னது. அவன் வந்து ஒம்பது ரூபா சொன்னாப்புல, எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, கொஞ்சம் பொடி குட்டியா இருந்த மாதிரி இருக்க.
ஆமாம், குட்டி கொஞ்சம் பொடி தான். இன்றைக்கி சந்தை கொஞ்சம் சூடு, ரேட்டு ஜாஸ்தி தான்.
பொடி குட்டியோட விலை கூட இருக்கும்.
ஆமாம், எல்லாம் பொடி குட்டியோட வேலை. அடுத்த வருஷம் எல்லாம் வளர்க்கறதுக்காண்டி நிறைய பேர் எல்லாமே பொடி குட்டி வியாபாரம் தான் இருந்துருக்கு.
எல்லாரும் மொத்தமா வந்து இருக்காங்க.
மொத்தமாக பொடி குட்டி வாங்கிட்டு தான் போகிறாங்க எல்லாமே. இல்லை பொடி குட்டியே இல்லை, எல்லாம் பெரிய கிடாவாக நிற்கி, ஆனால் வியாபாரம் இல்லை பெரிய கிடாக்கு.
அண்ணாச்சி, இப்படி வருஷம் வருஷம் நீங்க வளர்த்து கொடுப்பீங்களோ?
இல்லை,
ஆ,
இந்த வருஷம் தான் முதல்ல.
இந்த வருஷம் தான் வாங்குறோம்.
இந்த வருஷம் முதல் முறையா வளர்க்கலாம்னு ஆசைப்படுதீங்க.
ஆமாம்,
எந்த ஊர் உங்களுக்கு கரெக்டா?
பொட்டல்
வளர்க்க தீவனம் எல்லாம் எப்படி ரெடி பண்ணிருக்கீங்க?
புல் அறுத்துட்டு போடுவோம்.
உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
எனக்கு வயசு எழுபத்தி ஆறு.
எழுபத்தி ஆறு பண்ணி வந்திருப்பீங்களா?
இது யாருமே ரெண்டு மூணு மாதம் இந்த பக்ரீத்துக்கு பிறகு வாங்கணும்னு நினச்சோம். அது இப்போ தான் சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு.
இன்னைக்குதான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
ஏன்னா இது ஒரிஜினல் கொடியாடு கொடியாடு பிரீடு தான். ஆமாண்ணே, பல் போடாத குறால் ஒரு ஏழு என்ன இருக்கு, புளியம்போர் கரும்போர் இருக்கு பாருங்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
ஏன்னா இது எத்தனை மாசம்னா நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ப்பு முறையில் பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கு. ஆமா, ஏழு மாசம் தான் ஆகுது.
பருவத்து வரைக்கும் நீ எவ்வளவு நாள் ஆகும்?
பருவத்தை வளர்க்குனா கரெக்டாக நல்ல பருவத்தில் போட்டோம்னா ஒரு வயசுக்கு அப்புறம் பருவத்தை போட்டீங்கன்னா ஆடு குறால் வந்து நல்லா இருக்கும், பால் உருக்கம் நல்லா இருக்கும், அதாவது வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும், குறால் நீள வளமும் வரும்.
ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் இது தாண்டணும்.
ஒரு வயசு ஒரு வயசு ஒரு வருஷம் கண் ஆமா ஒரு வயசுல போட்டீங்கன்னு வைங்களேன், அந்த குறால் வந்து நல்லா மறி நல்லா வளர்க்கும், மறி நல்லா தாக்கா இருக்கும், நல்ல ஒரு ஒரு எந்த ஒரு எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்.
தாண்டாதான்
அந்த மாதிரி என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டுன்னு இருக்குண்ணே. ஒரு குறால் வந்து ஒன்பது ஐநூறு சொல்றேன். ஆமாண்ணே, கேட்டாங்க எல்லாருமே கேட்கறாங்க, எட்டு ஐநூறு ஒன்பது ரூபாய்க்கு தனியா கேட்கறாங்க, கொடுக்கலண்ணா சேர்த்தான் கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். இது வளர்ச்சி அடையும். இங்க பாருங்க, நீளத்தை பாருங்க, இந்த குறால் தூக்கி அமைச்சிருவான். இங்க பாருங்க, ஆமா எரிஜினல் நீளத்தை பாருங்க, இவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க, உயரம் நீளம் பாருங்க.
ஒரிஜினல் எட்டயபுரம் பொருள் தானே? ம்,
பல் போடல குறால், எதுவுமே பல் போடல.
எவ்வளோ கொடுக்கலாம் கடைசி விலையா நம்ம ஆட்களுக்கு?
கடைசியா அவன் மொத்தமா எடுத்தா ஒன்பது ரூபா ரேட்னா கொடுத்துடலாம். யார் எங்கனாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம், தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். ஆமாண்ணே, நம்ம நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், அதை பண்ணிக்கலாம்.
ம்,
எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது.
அண்ணா தாளத்துலேருந்து வரோம்ண்ணே.
சரியான எட்டயபுரம் கிடா ஒரிஜினல்.
ஆமாம், ஒரிஜினல் நல்லா எட்டு எட்டாயிரம் கடாய்.
ஏப்பா நீளம் என்ன நீளமா இருக்கு?
ஏன்னா அஞ்சு அடி இருக்குங்கண்ணே.
இவ்வளவு நீளத்தை கிடா இருக்கதான் செய்யுது.
ஆமாம், இது கோயில் கொடைக்கு வந்திருக்கேன்.
என்ன தேவைக்கா என்னாச்சு?
வார வெள்ளிக்கிழமை கொடை.
ஆ அது செம்மறி தான் அப்படி கொடுக்கணுமா?
கோயில் கொடைக்காக வாங்கியிருக்கு. ஆமாம், இது படப்புக்கு செம்மறி தான் கொடுக்கணும்.
ஆ நீங்க வரும்போதுல எப்படி ஏன் பண்ணி வந்தீங்க? எவ்வளவு பெருசு என்ன சைஸ்ன்னு சொல்லி?
நாங்கள் ஒரு பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோவில் எதிர்பார்த்து வந்தோம். இது அது கூடயே இருக்கு.
ஆ எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஆ பதினஞ்சு.
பதினஞ்சு.
கறி எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி முப்பது கிலோ இருக்கும்ண்ணே.
அப்ப உயிரோடனா
உயிரோட பார்த்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
தோரணையா இருக்கு. ஆனா
கோயிலுக்கு வந்து இது செம்பரி கடாய் நல்லா கால் வளம், இந்த க நீள் நீ நீட்டு போக்கு, அது பிரச்சனை இல்லை.
கொம்பு இதான் அந்த மாதிரி இருக்காது.
கொம்பு லைட்டாக ஒட்டில தான் இருக்கு, உடையல.
ஆனா சூப்பர் கிடாண்ணா, சரியான கிடா.
ஆமாம், நல்லா கடாய்.
ஆனா பதினஞ்சு ரூபாண்ணா லாபம்லாம் இல்லையா?
ஆமாம், பதினஞ்சு ரூபானா பரவாயில்ல, லாபம் தான்.
லாபம் தான். கிலோ ஐநூறு ரெண்டாயிரம் வருது, முப்பது கிலோ சொல்லிடல.
ஆமாம், கிலோ கறி. ஆமாம்,
பெரிய கடை அன்னைக்கு லாபம் தான். நல்ல பருவட்டு கடை லாபமா தான் இருக்கு.
பருவண்டு கடாயெல்லாம் நல்லா, இளங்கடாய் தான் ரேட்டு இன்னைக்கு கூட.
ஆலைக்குளத்துலேருந்து வரோம்.
நீங்க ஆட்டோ கொஞ்சம் இங்க தள்ளி பிடிங்க பாப்போம். சூப்பர் ஆடா இருக்க.
ஆமாம், வயசு ஆடு பல்லு சேர்ந்த ஆடு தான்.
வயசுல அப்படியா தம்பி? என்ன ரகம் இது?
இது வடக்கோல்ல பிள்ளை போகிற ஆடு.
கொடியாடு வேலியாடு.
ஆமாம், வேலி ஆடு.
சென்னையாடு தானோ?
ஆமாம், ஏ சென்னை ஆடு, இளஞ்சென்னை ஆடு. ஒரு பதினாலு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு தீர்ந்தது.
ஆ பதி பதிமூணுனா சரிதானா? மதிப்பு சரிதானா?
ஆமாம், மதிப்பு சார் தான் கொடுக்கலாம், அவ்வளோ கொடுக்கலாம்.
காணுமா அளவுக்கு? வீட்டுல வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு ரெண்டு ஆடு கிடக்கு.
ஒரு பத்து ஆடு இருந்தாலும் சம்பளம் கிடைக்கும்.
ஆமாம், சரி, அப்படியே சைடாக பார்த்துக்கிட்டாங்க.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேறு நான் படிக்கேன், காலேஜ் படிக்கேன்.
ஆ படிச்சுக்கிட்டே ஆடு வளர்ப்பு.
ஆமாம், ஆடு
வருகாலத்துல பெரிய பண்ண கண்ணு வைக்க ஐடியா இருக்கா?
ஒரு இன்கம் அமௌண்ட் வந்தால் வாய்ப்பு இருக்கு பார்க்குறது.
பார்க்கலாம், வைக்கலாம். ஒன்னொன்னா சேர்த்தா சேர்த்துடலாம்ல.
ஆமாம், சரி சரி சரி.
பத்து ஆடு சேர்த்தா தான் குட்டி போட்டுருமே. சரி, வேலி ஆடு கொடி ஆடுன்னு சொல்றீங்களா? ஏன் அதை அதை அவன் விரும்பி வாங்குதீங்க?
ஆடு நீள வளம் உயரம் எல்லாம் இருக்கு. அதனால குட்டி போட்டால் ஒரு குட்டி போட்டாலும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வளர்த்து உருவாக்கி.
வித்துடலாம்னா டக்குன்னு வந்து நல்லா காசை சம்பாதிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அது எவ்வளோமா குட்டி?
இது குட்டி ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபான்னு தெரிஞ்சது.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா.
ஆமாம், நீள வளம் இல்லாட்டாலும் குட்டி நேரத்து குட்டி, கறி குட்டி, குட்டி கறி.
நீளவாளம். ஓ, இந்த நம்ம ஏரியால கோயில் குளத்துக்கு இதை விரும்பி வெட்டுவாங்கண்ணா.
ஆ ஆ கோயில் குளத்துக்கு. ஆமாம், ஆடி மாதம் கோயில் குடைக்கு கோயில் குளத்துக்கு வெட்ட வெட்டி வச்சு
இந்த அடிக்கு பேருமா பேராதா?
ஒப்பேடுறோம்.
அப்படியா?
ஆமாம், ஆ கொம்பு லைட்டாக இருக்குது, தோலைக்கு போட்டு வெட்டிக்கலாம்.
கொம்பு லைட்டா இருக்குதுன்னா எப்படி இருக்குமா அன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி?
சந்தை பரவாயில்லாம தான், சுமாராக தான் இருக்குது. அந்த அளவுக்கு மீடியம்.
மீடியமா இருக்குது. சூப்பர் கருத்து கிடாய்கள் ஜம்முன்னு இருக்கு. நயம் கிடாய்கள். எந்த ஊருக்கு?
மணக்கரைக்கு. மணக்கரை உடைச்சிட்டோம்.
மணக்கரை கோயில் கொடைக்கா? என்னைக்கு அண்ணாச்சி கோயில் கொடை?
ஆடி மாதம்
ஆடி மாசம் வந்து எவ்வளவு நாள் இருக்குது?
நூறு மாதம் இருக்கு.
பெரிய பெரிய கிடாய்களை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வந்தீங்க? என்ன பிளான்ல வந்தீங்க?
மூணு கிடா வாங்கணும் வந்தால் மூணு கிடா வாங்கியாச்சு.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா? இது எவ்வளவு ஆனது? எவ்வளவு சொன்னாங்க? எப்படி?
அதான் இருபத்தி ரெண்டு ரூபா
ஒரு கிடா இருபத்தி ரெண்டு. இது அந்த கிடா
ஆமாம், அது ப பதினாறு ரூபா.
பதினாறு. இந்த கிடா இருபத்தி ஒண்ணு.
இது இருபத்தொன்னு.
எல்லாமே சுத்த கருப்பு தானே? பத்மநேரி.
பற்பநேரி டி கே நகர் வாங்கிட்டு போறவனே.
ஆ என்ன தேவைக்காக எல்லாமே
இது எல்லாம் ஒரு பொங்கல் விழாக்காக வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்கா?
ஆமா, கோயிலுக்கு.
ஆ எப்படி இருக்கு? கொஞ்சம் குட்டி கொஞ்சம் காமியா. குட்டியா? செங்குட்டி, சுத்த செங்குட்டினா எவ்வளவு சொன்னாங்க?
ஆமா, சுத்த செங்குட்டி. இதெல்லாம் பத்து ரூபா சொன்னாங்க.
ஆ பரவாயில்ல.
பத்து ரூபா ஒன்பது ரூபான்னு வாங்கியிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்குங்களா? பொடியால இருக்கு.
காரிய பா காரிய பார்த்தெல்லாம் கிடாயிரம் ரூபா விற்க மாட்டாங்க. நமக்கு தேவைங்கிறது தான் பார்க்க, நமக்கு தேவை.
செங் செங்குட்டி விலை கூட தானே?
ஆமா, செங்குட்டி கறிக்குட்டி எல்லாம் ரேட்டு அதெல்லாம் ரேட்டு.
அது நம்ம யோகத்தை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும்.
எந்த ஒரு கோயில், என்னைக்கு கோயில் கூட?
கருப்பணியூர் கோயில், விகே நகர்.
எவ்வளவு நாள் இருக்கு அண்ணாச்சி கோயில் கூடைக்கு?
இன்னொரு ஒரு மாதம் மேலே தான் இருக்கு.
அடுத்த மாசம் ஆடி மாசம்.
ஆடி மாதம் போனாங்க. ஆமா,
ஆஹ் இப்பவே பிடிச்சிட்டீங்களா?
அந்த நேரத்தில் போய் எடுத்தீங்கன்னா இதோட டபுள் மடங்கு கேட்பாங்க.
இப்போ ஆடி மாசம் விலை ரொம்ப இருக்கும், அதனால வாங்கிட்டீங்கன்னா.
அநியாயத்துக்கு கேட்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். கருத்த கருத்த கிடா செங்கிடாக்கெல்லாம் ஹைரேட் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மாதம் வளர்த்தாச்சுன்னா நமக்கு ஒரு ரெண்டு கிலோ கறி கூடும். அது அது கறி குட்டி.
சேவலை கருப்பு கறி குட்டி எவ்வளவு அண்ணாச்சி ரேட்? அது எல்லாம் எட்டாயிரம் ரூபா.
அது ரேட்டு எல்லாம் ரேட்டு தான். ஆமாம் ஆமாம், எட்டாயிரம் எட்டாயிரத்தி தொண்ணூறு.
ஆஹ் அதுக்கு குறைஞ்சு இல்லையா?
அது குறைஞ்சி கிடையாது. பால்குடி பால்குடி குட்டியே மூவா ஐயாயிரம் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஒரு இந்த குட்டி எப்படி கொடுப்பாங்க?
ஓ, கோயில் கூட சீசன் இப்படிதான் இருக்கும்.
ஆமாம், இதுதான் புரோக்கர் ஆட்டி ஆட்டியாவரி.
நந்தி அப்படியா?
ஆமாம், நாங்குநேரி அவர்லாம் நம்ம வாங்க முடியாது. அவர்னா பத்து ரூபா அடிக்க வாங்காரு.
ஃபீஸ் எவ்வளவு? அவருக்கு ஃபீஸ் உண்டுல்ல?
ஃபீஸு உண்டு, அது தனியாக காமிக்கலாம்.
அம்பாசமுத்திரம் சூப்பர் செம்மறிக்கடா கோயில் கொடையா?
பிறந்த நாள் வீடு, பிறந்த நாள்
பிறந்த நாளுக்கு கோயில்ல செய்யறதுக்காக ரொம்ப தோரணையா இருக்க.
செய்யறது
நீங்க வரும்போதுல எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க, எப்படி குட்டி வாங்கணும்?
ஒரு ரேட்டு யோசிச்சு வச்சிருந்தா அந்த ரேட்டுக்குள்ள பிடிக்கணும். அந்த ரேட்டுக்குள்ளே அமைஞ்சிருச்சு. ஒரு பதினாறு ரூபாய் ஏம் பண்ணோம்.
ஆ
இது நல்ல பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சிருச்சு.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
குட்டி முன்னால காமிங்களா, கொம்பு தான் அழகு இருக்கிற கம்மன் இருக்குது. எத்தனை கிலோ கறி இருக்கும் அந்த மதிப்பு? உங்க மதிப்பு?
இது ஒரு பதினாறுல இருந்து பதினேழு ரூபா வரைக்கும் இருக்கும்.
நாட்டுக்கிடாய் எப்படி இருக்கு செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து கம்மி தான். மொத்தத்திலே மூணு கிடாய் தான் இருந்தது. ஒரு கிடாய் பார்த்து பிடிச்சிருக்கோம்.
எல்லா வருஷமே பக்ரீத் முடிச்ச குட்டிகள் நிறைய வருமே வரத்துல.
இந்த வருஷம் வரத்து கம்மியா இருக்கு.
அப்ப பக்ரீத்லாம் வித்துட்டு சொன்ன சடையங்குளம்.
வித்துருக்கு.
ஆ கடை வழக்கத்துக்கு தான் வேற சொன்னது பத்து சொன்னாங்க.
ஆ
வேற ஒரு ஆளை வச்சு முடிச்சிருக்கு. எங்களுக்கு தெரிஞ்சு அவர் ஏழு முடிச்சு தந்தாரு.
எவ்வளவு முடிஞ்சு? ஏழாயிரம் ரூபா. ரெண்டு கிடா குட்டி தான்.
ஆமா, ரெண்டு கடை.
கிடா குட்டி தானே? வேற இந்த எட்டயபுரம் மொட்டு குட்டிப்பாங்களா, அது வாங்கிருக்கலாம்ல.
எல்லாம் விலை ரொம்ப சொல்றாங்க.
விலை ஜாஸ்தினா குட்டிங்களுக்கு தீவனம் எல்லாம் எப்படி போடுவீங்க?
விலை ஜாஸ்தி. தீவனம் புல்லு எடுத்து போடுவோம், மேய்ப்போம்.
ஆ இதுக்கு முன்னால ஏழு வேலை பார்த்தீங்க?
அப்படி நான் பாம்பேல இருந்தேன் முன்னால.
ஓ, இப்ப இங்க வந்திருக்கீங்களா?
இப்போ வந்துதான் அது வருஷம்.
ஆடு வளர்ப்பு எப்படி என்ன லாபத்துல போதா ஓரளவுக்கு?
ஆமா, ஆடு நோய் நொடி இல்லாம இருந்தெல்லாம் அவன் தான்.
அப்படியா?
சில நேரம் போன வருஷம்லாம் எங்களுக்கு பத்து பதிமூணு குட்டி செத்து போச்சு. அப்படி இருந்தா எப்படி லாபம் கிடைக்கும்? நோய் நொடி இல்லாம இருந்து இந்த வருஷம் பூரா ரெண்டு குட்டி செத்து போச்சு.
கஷ்டம்னா? ஓ, ஆடு வளர்ப்பு பத்தி இப்பதான் படிச்சுக்கிட்டு வாரீங்க.
அடிச்சுட்டு நோய் நொடியாம இல்லாம இருந்தா லாபம் தான்.
உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் தானே, அப்படி வாக்கிங்ல போறது எக்ஸசைஸ் தானே?
ஆமா ஆமா, அது ஒரு பிரச்சனை.
சுகர் பிரஷர் எல்லாம் இல்லல்ல?
திம்மராஜபுரம்.
பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன தேவைக்காக இது?
சும்மா வளர்க்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம். வளர்க்கறதுக்கு
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டியா?
ஆமா, ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ கடைசியில
ஐநூறு ரூபா குறைச்சி ஆறாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு போறோம்.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டி. இதை வாங்கி ஜெயிக்க முடியுமா? நானு
சும்மா ஒரு ஆசைப்பட்டுக்கு தானே வளர்க்கறதுக்கு. நம்ம வாங்கி மாறி சும்மா வளர்க்க வைக்கிறது.
தீவனம் என்ன பண்ணுவீங்க?
புல்லு நம்ம வீட்டை சுத்தி வயக்காடு தான் பூராமே.
புல்லு. கொஞ்சம் பிரச்சனை இல்ல.
சரி.
பொட்டு குட்டி தான் வேணும்னா?
ஆமா ஆமா ஆமா, இதான் வழக்கு.
பொட்டு குட்டி வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்குண்ணே.
டக்குன்னு வளர உண்டாகும்.
கமலாக்குறிச்சி போகுது.
கமலாக்குறிச்சி. ஆ, எவ்வளவு சொன்னாங்க?
பதினேழு ரூபா சொல்லி பதினாலு ரூபா.
என்ன தேவைக்காகுது? எதுக்கு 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 வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு வாங்கிட்டாங்க. மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம்.
அருமையான அணில் மரக்குட்டி, சரியான குட்டி. இது கிடைக்காத எங்க கிடைச்சது உங்களுக்கு?
சத்திரம்.
வாங்குனீங்க?
வருஷம் வருஷம் எடுப்பேன். பக்ரீத்துக்கு எடுத்தது. இந்த ஒரு குட்டி அப்படி கொடுக்க வேண்டாம்னு தான் போட்டிருந்தேன். சரி இப்போ கொடுத்துருவோம், பாதுகாக்க முடியல, அதனால கொடுத்துடலாம்னு பார்த்தேன்.
இந்த குட்டியெல்லாம் வளர்த்து அடுத்த வருஷம் வித்தீங்கன்னா இருபத்தாயிரம் முப்பது கிலோ போவோம்.
அது போகும்,
எம்முன்னு போகணும். எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
நீ ரேட்டு பதினாலு ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
பதினாலு சொல்லுதீங்க.
ஆமா. பன்னெண்டுக்கு வந்தாலும் கொடுத்துடலாம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமா.
வயசு என்னாச்சு?
வயசு இன்னும் பல்லு போடல.
ஒரு பத்து மாசம் குட்டி.
ஆமா.
டிசைன் டிசைனா வாங்குறவங்களுக்கு சூப்பரா இருக்குண்ணே.
ஆமா.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
நம்பர் எண்பத்தாறு ஜீரோ எண்பத்தஞ்சு பதினேழு நூத்தி பதினாறு.
ஆ மேலப்பாளையம் தான். வாங்கிட்டு போனா கண்டிப்பா லாபம் தானே?
வாங்கிட்டு போனா லாபம் தான்.
அணில் மர குட்டி எப்பாவது அற்புதமா கிடைக்கும். கிடைக்காது. ஏன் வளர்க்கல? அடுத்த பக்ரீத்துக்கு வளர்த்து விட்டா கண்டிப்பா இருபதாயிரம் இருபதாயிரம் வித்தும்ல, உங்களுக்கு தெரியும்.
அது தெரியும். அது நம்ம பக்ரீத்துக்கு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னால வாங்கி அந்த மாதிரி
அப்படியே கைமாத்திருவீங்க.
மானூர் ஐப்கான்புரத்துல இருந்து வரோம். நான் பக்ரீத்துக்கு வந்து குட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். வார வாரம் சந்தைக்கு வந்து எது நமக்கு பிடிச்சிருக்கோ அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு?
ஆமா, அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு.
ஓ, இப்பவுமே சேர்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, இதுல என்ன ஸ்பெஷல் இதை வாங்கியிருக்கீங்க அப்போ?
இது வந்து நல்லா சாதியா இருந்துச்சு, நல்லா நீட்டு போக்கான குட்டி. பாருங்க, இந்த சுழி கடந்து அந்த சுழி நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
எந்த சுழிமா?
இந்த முதுகுல பற்ற சுழின்னு சொல்லுவாங்க.
ஓ, இது ராசி உள்ள சுழியா?
ஆமா, இப்படி உள்ள சுழி குட்டி வந்து நல்லா உண்டாகும். நான் வளர்த்துருக்கேன், ஒரு அஞ்சு எண்ணெய் வளர்த்துருக்கேன், நல்லா உண்டாகும்.
ராசி சுழி.
ஆமா, ராசி சுழி.
எவ்வளவு சொன்னாங்க?
இவங்க ஆறரை சொன்னாங்க, அஞ்சு முந்நூறுன்னு முடிஞ்சிருக்கு.
யாரு கேட்டா கொடுக்கலாமே? இந்த பட்ட சுழியா?
ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம், விரும்பிக்காரங்களுக்கு கொடுக்கலாம்.
உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு சைபர் அஞ்சு தொண்ணூத்தி எட்டு.
நல்லா வளரும் தம்பி, உங்களை நம்பி வாங்கலாமா?
கண்டிப்பா உறுதியா வளரும். இது மயிலம்பாடி நாடு கிராஸ்.
இன்னும் இப்ப எவ்வளவு உயிரோட எவ்வளவு இருக்குது?
விட பத்து பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும். அடுத்த பக்ரீத்துக்கு பதினோரு மாசம் கழிச்சு அது எவ்வளவு ரேஞ்சு வரும்?
நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ கொண்டு வந்துடலாம்.
நல்லா வளர்த்தா
நல்லா வளர்த்து நாற்பத்தஞ்சு கிலோ தாராளம் கொண்டு வந்துடலாம்.
இன்னைக்கு பொடி குட்டியோட நிலவரம் எப்படி இருக்கு? சின்ன சின்ன குட்டியோட.
நான் இன்னைக்கு லேட்டா தான் வந்தேன். வந்தோடனே இது பிடிச்சிருந்தது. விலை கொஞ்சம் பொருத்தமா தான் சொன்னாங்க. பொடி குட்டியில நேரத்தோட கொஞ்சம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. நேரம் ஆக ஆக கொஞ்சம் குறையுது.
நேரம் ஆக ஆக விலை குறையுது.
கொஞ்சம் குறையுது.
அதான் டெக்னிக் என்ன?
ஆமா.
என்ன கலியாவூர்ல இருந்து வரோம்ண்ணா.
கலியாவூர்.
ஆமாண்ணா.
கிடா குட்டியா?
ஆமா, கிடா குட்டிண்ணா.
என்ன தேவைக்கானது?
இது கோயிலுக்கு தான்ண்ணா. கலியாவூர் அம்மன் கோயில் கூட, கல்யாணி கோயில் கூட.
என்னைக்கு கோயில் கூட?
கோயில் கூட இன்னைக்கு தான்.
இன்னைக்கு ராத்திரியா?
நைட்டு பகல் கூட தான்.
கடைசி நேரத்தை பிடிச்சிக்கலாம், போன வாரமே வாங்கிக்கலாம்ல.
ஏன்னா போன வாரம் வண்டி கிண்டி அங்கங்க அலைஞ்சாச்சு, வண்டியில ஓடிட்டு பஸ்ல ஓடிட்டு இருக்கேன் ஜெவந்திப்பட்டியில.
ஓ,
அதெல்லாம் அங்க போயிட்டேன். இன்னைக்கு தான் கொண்டாடி தான் லீவ் கிடைச்சி போய் வந்து வாங்க வந்திருக்கேன்.
சரி, நீங்க எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க? எவ்வளவு சைஸ், என்ன ரேட்டு?
நம்ம சைஸ் இந்த ரேட்ல அதே மாதிரி அமைச்சிட்டேன், நல்லா அமைச்சிட்டேன்.
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி? சொன்னவள முடிஞ்சது
சொன்னது ஒன்பதாயிரம் சொன்னாங்க. முடிச்சது ஏழு ரெண்டு முடிச்சிருக்கோம்ண்ணே.
சூப்பர், பரவாயில்லையா? நீங்களும் வாங்கிட்டீங்களா இல்லாட்டி?
இல்ல, நம்ம மாமா ஒரு ஆள் உள்ள நிக்காப்ல உழைச்சு வாங்கினேன்.
கலர் எப்படி? இந்த கலர் அப்படி எதுவும் உண்டுங்களா?
கலர்லாம் பிரச்சனை இல்லைண்ணே, அம்மன் கோயிலுக்கு தானே. நம்ம சொடல கோயிலுக்கு வெட்டினா கலர் கலராக வெட்டணும். இது அம்மன் கோயில் தானே, வீட்டை போட்டு வெட்ட போறோம்.
போனோடனே கோயிலுக்கு போயிருக்கேன்.
ஆமாண்ணே.
புதுக்குறிச்சி. ஓகே, அழகான செங்குட்டி, சூப்பர் செங்குட்டி. நீ எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க? வந்தது பத்து கிலோ சைஸ்ல வாங்கணும்னு வந்தீங்க, நினைச்ச மாதிரி அமைஞ்சிருக்கா?
ஆமாம்.
கலர் நல்ல கலர்னா. எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பன்னெண்டு ஐநூறு வாங்கி.
ஒரு குட்டி பன்னெண்டாயிரம், பன்னெண்டு இருபத்தாயிரமா ரெண்டு சேர்த்து.
இது மட்டும் பன்னெண்டு ஐநூறு, அதுக்கு அது ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு. ஆ, பரவாயில்லையா? விலை மீடியமா தான் இருந்த மாதிரி இல்லையா? எப்படி இருக்கு?
ஆமாம்.
செங்குட்டி வரத்து நிறைய வந்திருக்கா?
செங்குட்டி கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கு. ஆடா ஏத்தாச்சு, சூப்பர் ஆடு. எந்த ஊருக்கு?
கருவைக்கு போகுது.
கருவைக்கா?
கருவை இது பன்னிரெண்டாயிரம் தாங்க.
எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு வாங்குனீங்க விலை? ஒரு ஆடு பன்னெண்டாயிரம். குட்டி கிட்டி உண்டா இல்லையா?
குட்டி குட்டி கிடையாது.
ஆளாடு, கொடியாடு, வேலையாடுனா பன்னெண்டு.
ஆ
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அவன் பதினஞ்சா சொன்னான்.
பன்னெண்டா பரவாயில்லையா? வயசு
பதினஞ்சு பல்லஞ்சு வந்தாச்சு.
ஏந்தாச்சு. சென்னையா இருக்குமா?
ஆமா, ஆட்டு.
சென்னையா தான். நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா? மேலப்பாளையம் தான். நான் எதுக்காக என்ன தேவை?
வளர்ப்புக்கு தான் கொண்டு போறோம்.
அடுத்த பக்ரீத்துக்கா?
அடுத்த பக்ரீத்துக்கு.
வருஷம் வருஷம் வளர்ப்பாங்களா எப்படி?
நாங்க வருஷம் வருஷம் எடுத்து வளர்க்கறதா குட்டி. இது வந்து அஞ்சு ஐநூறு வந்துச்சு. ஏழு ரூபா ஏழு ஐநூறு சொன்னாங்க, அஞ்சு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
இது அடுத்த வருஷம் எந்த சைஸ்ல வளர்ந்து நிற்கும்?
அடுத்த வருஷம் அப்படியே குறைஞ்ச ஒரு இருபத்தஞ்சு கிலோ முப்பது வரைக்கும் வளர்க்கலாம், வளர்க்கறத பொறுத்து.
இருபத்தாயிரம் சைஸ்ல வந்துடும். இருபத்தாயிரம் ரேட்டுக்கு.
அதெல்லாம் தாராளமா வந்துடும்.
என்ன ரகம் இது?
இது வந்து நாட்டுக்குட்டி.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
கொடி குட்டியோட சின்ன குட்டியோட விலை எப்படி, நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்குள்ள சின்ன குட்டியோட ரேட்டு வந்து ரெண்டு எண்ணூறு வரைக்கும் போகுது. பால்குடி குட்டி ரெண்டு எண்ணூறு கேட்காங்க.
விலை கூடதான் குறவா?
விலை கூட தான். ஆயிரம் ஆயிரத்தி எண்ணூறு வாங்கின குட்டி இன்னைக்கு ரெண்டு எண்ணூறு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் வளர்ப்புக்கு மொத்தமா வந்து நிக்காங்க.
எல்லாரும் மொத்தம் வளர்ப்பீங்க. இப்போ கோயில் சீசன் வரதுனால ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கு.
சடையங்குளத்துல இருந்து வரோம். வழக்கு வீட்டுல நிக்கி செம்பரி குட்டி.
ஆ,
அதெல்லாம் ஒரு கிடா வித்தேன், அதெல்லாம் ரெண்டை வாங்கிட்டு போன்ட்டு.
அந்த கிடா வாங்க மொத்தத்துல எவ்வளவுக்கு வாங்குனீங்க? லாபத்துக்கு வித்தீங்களா?
அது ரெண்டுக்கு தான் வாங்கினேன்.
ஆ ஆ,
பால் ஊத்தி வளர்த்தேன். ஆமா, பிறகு இப்போ எட்டரைக்கு வித்தேன்.
போட்ட காசு கிடைச்சதா?
அது கிடைச்சு லாபம்.
கிடைச்சது, லாபம் தான். இது
குட்டில லாபம் இல்லாம இருக்காதுல்ல, குட்டியில வந்து லாபம் இருக்கும்.
கண்டிப்பா ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தான்.
ஆ, லாபம்.
எல்லா பெண்களும் வளர்க்கலாம், தமிழ்நாடுக்குள்ள வளர்க்கலாம், தைரியமா வளர்க்கலாம்.
ஆமா, வளர்க்கலாம். இது லோன் கூட தரலாம், அதெல்லாம் தர முடியாத.
அப்படியா?
ஆ, லோன் தரலாம்ல.
கண்டிப்பா.
ஆ, இப்போ பெண்களுக்கு நம்மளுக்கு கால் சரியில்லை.
ஆ
அப்ப நம்ம வந்து ஒரு ஒரு பத்து ஒரு ஊருக்கு கொஞ்சம் ஆளுகளுக்கு லோன் கொடுக்கலாம். நீ சொன்னது பத்து சொன்னவ ஏழு.
ஆ, கடைசியில முடிஞ்சது ஏழாயிரம் ரூபா. பரவாயில்லையா? ஏழாயிரம்னா?
அப்படியா?